அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேழ்வரகு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேப்பை தோசை 3 டம்ளர் அளவு கேப்பை எடுத்திருக்கேன். கேழ்வரகு 1 டம்ளர் அளவு உளுந்து, 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம். தூசி இல்லாமல் நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்து 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறினா சீக்கிரம் புளிக்கும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டர்லையாவது மிக்சிலையாவது சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மாவு நல்லா அரைப்பட்டதும் தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அரை நிமிஷம் சுற்றிட்டு எடுக்கலாம். கல் உப்புங்கிறனால இதிலேயே சேர்த்து அரைச்சிக்கிறேன். பொடி உப்புனா மாவை அள்ளிட்டு கலந்து வச்சா போதும். இப்போ மாவை நல்லா ரொம்ப கெட்டியாக இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு கலந்து வைக்கலாம். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்ததும் தோசை சுடலாம். இப்போ மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்துருச்சு. 8லேருந்து 10 மணி நேரம் ஆகும். வெயில் காலம்னா கொஞ்சம் சீக்கிரமே புளிச்சிரும். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் தடவிட்டு ஒவ்வொரு தோசையாக சுட்டு எடுக்கலாம். இந்த தோசையை திருப்ப வேண்டாம், மூடி வச்சு மூடுனா போதும். தோசை நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து ரெண்டு பக்கமும் திருப்பி வேக விட்டு எடுக்கணும். இப்போ கேழ்வரகு தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, குருமா வகையெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.